பிறர் பொய் கூறுவதை எப்படி கண்டுபிடிப்பது? இது வெறும் உலக வாழ்க்கையில் பயன்படும் கலை அல்ல. ஆன்மீக வளர்ச்சிக்கு தவிர்க்க முடியாத அறிவு ஆகும். மகாபாரதத்தில் அர்ஜுனனும் இதே சோதனையை சந்தித்தான். யார் உண்மையைச் சொல்கிறார், யார் பொய்யின் வலை பின்னுகிறார்கள் என்ற குழப்பத்தில் அவன் மன அழுத்தத்திற்கும் திண்டாட்டத்திற்கும் ஆளானான். அந்த நேரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறியது, உண்மையையும் பொய்யையும் பிரிக்கும் திறன் கண்களால் அல்ல, நுண்ணுணர்வால்தான் பிறக்கும். அர்ஜுனன் பகவானின் போதனைகளை கேட்டறிந்து பொய்யை உடைக்கும் ஏழு தந்திரங்கள் எனும் ஞானத்தை பெற்றான். அதன் மூலம் அவன் மன அமைதியையும் தெளிவையும் பெற்று தர்மப்படி போரிட்டு வெற்றியை தன் வசமாக்கினான். இப்பதிவில் நிகழ்ந்த அத்தருணத்தை உங்கள் கண்முன் காட்சியாக உண்மையை உணரும், பொய்யை உடைக்கும் அந்த ஏழு தந்திரங்களையும் அறிந்து தெளிவு பெறுவோம். இந்த போதனைகள் உங்களுக்கும் மன அமைதியை அளித்து விழிப்புணர்வை தூண்டும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் அதற்கான முதல் படி இந்த தந்திரங்களை ஆழமாக அறிந்து வாழ்வில் செயல்படுத்துவதில்தான் உள்ளது. குருச்சேத்திரப் போர்க்களத்தில் போர் துவங்குவதற்கு முன் அர்ஜுனன் மனமுடைந்து நின்று கொண்டிருக்கிறான். கிருஷ்ணர் அவன் அருகே, கேசவா, நான் என் எதிரிகளை வெல்ல தயங்குவது என் பலவீனத்தால் அல்ல, அவர்கள் பொய்யை உண்மையாக நம்ப வைத்ததால்தான். நான் உண்மை மீது நம்பிக்கை வைத்தேன், ஆனால் உலகம் முகமூடி அணிந்திருந்தது. கிருஷ்ணர் தன் மெல்லிய சிரிப்புடன், அர்ஜுனா, உண்மையை அறியாதவன் சாமர்த்தியமில்லாதவன் அல்ல, ஆனால் பொய்யை அறியாதவன் உலகத்தின் மாயையில் சிறைப்பட்டவன். அர்ஜுனா, நீ உண்மை எப்போதும் வெளிப்படையாக வரும் என நம்பினாய். ஆனால் மாயை மனித மனத்தின் நிழலாக வந்து உண்மையை மறைத்தது. அதனால் நீ பல முறை ஏமாந்தாய். கிருஷ்ணரின் இவ்வார்த்தைகளால் அர்ஜுனனின் நினைவில் பழைய காட்சிகள் மின்னின. துரியோதனன் சமாதானத்திற்காக வந்த பாண்டவர்களை சிரித்த முகத்துடன் ஏமாற்றினான். சகுனியோ நியாயம் போல விளையாடி அநியாயத்தை வெற்றி ஆக்கினான். கர்ணன் உண்மையை மறைத்து வஞ்சக நட்பில் நின்றான். கிருஷ்ணா, நான் அவர்களின் முகத்தைக் கண்டேன், ஆனால் மனத்தைக் காணவில்லை. அதுவே ஞானத்தின் குறை. அர்ஜுனா, வில்லால் எதிரியை வீழ்த்தலாம், ஆனால் அறிவால் மட்டுமே பொய்யை வீழ்த்த முடியும். என்ன அன்பர்களே, இப்போது புரிகிறதா அர்ஜுனனின் ஏமாற்றத்திற்கான காரணம் என்னவென்று? ஆ அர்ஜுனன் வெளி முகத்தை நம்பி உள்ளத்தின் உண்மையை காணாததாலே. அர்ஜுனன் மட்டுமின்றி பலரும் இந்நிலையில்தான் உள்ளனர். மனதை உணர்ந்தாலே மனிதனை உண்மையில் அறியலாம். முதலில் இது எவ்வாறு என்பதை பற்றி அறிந்து கொள்வது அவசியம். அர்ஜுனா, கேள்.
உண்மை பேசுவது தர்மம், ஆனால் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிவது புத்தி. புத்தி இல்லையெனில் நல்லவன் கூட வஞ்சனையின் இரையாகிறான். ஆகையால் புத்திசாலித்தனமே யுத்தத்திலும் வாழ்க்கையிலும் உனது கவசம். நினைவில் கொள். பொய்யை அறியாதவன் பிறர் கைகளில் பொம்மையாக மாறுவான். உண்மையை அறிந்தவன் தன் விதியை தானே வடிவமைப்பான். அர்ஜுனா, இதோ பொய்யையும் பொய்யர்களையும் அறியும் தந்திரங்கள் உனக்காக. முதல் தந்திரமாய் பொய்யர்களில் இரு முகப் பொய்யாளர்களைப் பற்றி கண்டறிவோம். இப்படிப்பட்டவன் வெளியில் ஒரு முகம் காட்டுவான், அதன் பின்னால் வேறொரு மனம் இருக்கும். அவனது முகபாவமும் சொற்களும் ஒன்றாக இயங்காது. அதுவே அவன் பொய்யின் அடையாளம். அர்ஜுனா, மனதில் உள்ள உண்மை எப்போதும் முகத்திலும் சொற்களிலும் பிரதிபலிக்கும். அது இல்லையெனில் முரண்பாடு தெளிவாக தெரியும். பிறரின் வார்த்தைகளில் பொய் உள்ளதா என அறிய ஏதேனும் முரண்பாடுகள் தென்படுகிறதா என கவனமாக கண்காணிப்பது அவசியம். எப்படியெனில், பிறர் உரையாடும் பொழுது அவரின் சொற்கள், முகம், உடல், கண்கள் ஒற்றுமையாக உள்ளதா என பார்க்கவும். மன அமைதி உள்ளதா என உணரவும். உரையாடுபவரின் திடீர் உணர்ச்சி மாற்றங்களை கவனிக்கவும். இவ்வகை பொய்யர்களை கண்டறிய நாம் கவனிக்க வேண்டிய ஏழு முக்கிய செயல்கள். இவன் உரையாடலில் உபயோகப்படுத்தும் சொல் மாறும் நேரத்தை கவனிக்கவும். பொய்யாளர்கள் தங்கள் சொற்களை அடிக்கடி திருத்துவர். உண்மையுள்ளவர் ஒரே கதையை ஒரேபடி சொல்வார். இரண்டாவதாக, இவன் உரையாடும் பொழுது முகத்தின் சிறிய மாறுபாடுகளையும் கவனிக்கவும். பொய் சொல்லும் போது முகத்தின் ஒரு பகுதி, கண்கள், வாய் அல்லது புருவம் தன்னிச்சையாக பதிலளிக்கும். உண்மை மனத்தில் உறுதியாக இருந்தால் முகம் அமைதியாக இருக்கும். இவனின் கண்களின் திசையில் பார்வை கொள்ளல் அவசியம். மனதில் உண்மை இல்லாதவர்கள் கண்களைத் திருப்புவர். கண்ணோட்டம் நேராக இருந்தால் மனம் சுத்தம் இருக்கும். இவனின் மனம் கலங்கும் போது உடல் மொழி வெளிப்படும். இப்படிப்பட்டவன் பொய் சொல்லும் போது உடல் நெருடல், விரல் அசைவு அல்லது திடீர் சிரிப்பு தோன்றும். இவன் உரையாடலில் சொல், முகம், மனம் ஒற்றுமையில்லாமல் இவை மூன்றும் ஒரே திசையில் இயங்காவிட்டால் அது பொய்யின் அடையாளம். உண்மை மனதில் அமைதி தரும். பொய் மனதில் பதட்டத்தை உண்டாக்கும். உடனே நெஞ்சில் வேகம், மூச்சில் மாற்றம் தோன்றும். அமைதி இல்லாத இடத்தில் உண்மை இல்லை. இவர்களின் சிரிப்பு அல்லது சினம் திடீரென மாறும். சிரிப்பு திடீரென கோபமாகவோ, அமைதி திடீரென பதட்டமாகவோ மாறும். எவ்வாறெனில், துரியோதனன் பாண்டவர்களை அழைத்து, நாம் சகோதரர்கள், நியாயமாக விளையாடுவோம் என்றான். ஆனால் அவனது கண்கள் அகங்காரத்தால் எரிந்தன, குரல் கலக்கம் கொண்டது.
அவன் சொற்கள் இனிமையாய் இருந்தாலும் முகத்தில் வெறுப்பு தெளிவாக இருந்தது. அவன் முகம் அவரது மனத்தின் பிரதிபலிப்பு. அதைக் கவனிப்பவன் பொய்யை முன்னரே அறிந்து விடுவான். இவன் நீண்ட காலம் இந்த முகமூடியை தாங்க முடியாது. ஒரு நாளில் அவனது முகம் அவனது சொற்களுக்கு எதிராக பேசிவிடும். அதுவே அவனது வீழ்ச்சி. அர்ஜுனா, மனம் வேறு வாய் வேறு பேசுபவன் தன்னையும் பிறரையும் இருள் வழிக்குத் தள்ளுகிறான். இரண்டாம் தந்திரத்தில் அச்சப் பொய்யாளர் பற்றி அறிவோம். இவன் தனது உயிர், பெயர், மரியாதை அல்லது தண்டனைக்கு பயந்து பொய் கூறுவான். அவன் நோக்கம் தீமை அல்ல, ஆனால் அவன் மனம் அச்சத்தால் ஆளப்படுகிறது. பெரும்பாலும் அச்சப்பொய்யாளனின் தன்மைகளில் பயம் அடிப்படையானது. அவன் உள்ளுக்குள் எப்போதும் என்ன ஆகும் என்ற அச்சத்தில் இருப்பான். அச்சம் அவனை உண்மையிலிருந்து விலக்குகிறது. பயம் அவனது பொய்யின் தாய். அவன் சொல்லும் பொய் பெரும்பாலும் தற்காப்பு நோக்கத்துடன் இருக்கும். அவன் தவறு செய்திருப்பதை அறிந்திருக்கிறான். ஆனால் உண்மையை வெளிப்படுத்தும் தைரியம் அவனிடம் இல்லை. அச்சம் அவனை அடிமைப்படுத்தியுள்ளது. அவன் வெளியில் அமைதியாக இருந்தாலும் அவனது மனம் எப்போதும் அச்சத்தில் துடிக்கும். பொய்யின் நிழல் அவனை பின்தொடரும். அவன் சொன்ன பிறகு மனதில் குற்ற உணர்வு இருக்கும். அச்சமும் மனக்கவலையும் சேர்ந்து அவனை வாட்டும். இதுவே அவனது உள்ளார்ந்த தண்டனை. பயப்படுபவன் பொய்யில் தஞ்சம் புகுவான். ஆனால் உண்மை சொல்லும் தைரியம்தான் ஆன்மாவின் வலிமை. இவ்வகை பொய்யர்களை கண்டறிய நாம் கவனிக்க வேண்டிய ஐந்து முக்கிய அம்சங்கள் உள்ளன. கூறுகிறேன் கேள். அச்சப்பொய்யாளன் பொய் சொல்லும் போது மூச்சு வேகம் திடீரென மாறும். உண்மையாளர் இயல்பாக சுவாசிப்பார். பொய்யாளர் திடீரென ஆழ்ந்து மூச்சை எடுப்பார் அல்லது வார்த்தைகள் தடைப்படும். அவனது அச்சம் உடலில் வெளிப்படும். பொய்யாளர் திடீரென வியர்க்கவோ முகம் சிவக்கவோ வாய்ப்புள்ளது. இவன் பொய் சொல்லும் போது கண்கள் திசை மாறும். மேலே, பக்கமாக அல்லது கீழே பார்க்கப்படும். உண்மையாளர் நேராக கண்களில் பார்க்கத் தயங்க மாட்டார். பொய் சொல்பவர் தன் சொற்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பார். அது என்ன சொன்னேன் என்றால் போன்ற இடைவெளிகள் வார்த்தைகளில் வரும். உண்மையாளர் சொல் இயல்பாகப் பாயும். பொய்யாளர் தன்னுடைய முகத்தை அல்லது வாய்ப்பகுதியை மூடுவார். கையை வாய் மீது வைப்பார், கழுத்தை தொட்டுக் கொள்வார் அல்லது திடீர் சிரிப்பு தருவார். உதாரணமாக, திரௌபதி சபையில் இழுக்கப்பட்ட போது துரியோதனன் பெருமையுடன் சிரித்தான். ஆனால் சபையின் மத்தியில் அவனது இதயம் நடுங்கியது. ஏனெனில் அவன் தெரிந்திருந்தான், அவனது செயலின் சாபம் அவனையே நாசம் செய்யும் என்று. பொய்யை கண்டறிய அவர்களின் மூச்சு, கண்கள், முகநிலை, உடல் இயக்கம் அனைத்தையும் கவனிக்கவும். அதில் அமைதி இருந்தால் உண்மை, அச்சம், பதட்டம், உடல் சுழற்சி இருந்தால் பொய். பொய்யாளர் அச்சத்தில் வாழ்கிறான். சத்தியவான் அமைதியில் வாழ்கிறான். தந்திரங்களின் வரிசையில் மூன்றாவதாக நாம் அறிந்து கொள்வது முகமூடி பொய்யாளர்கள் பற்றியே.
இப்பொய்யாளர் சொல்லும் போது மனம் வேறு வழி சென்று கொண்டிருக்கும். உண்மையைச் சொல்லும் மனிதன் எளிமையாகவும் அமைதியாகவும் பேசுவான். அவரது சொற்கள் குறைவாயினும் மனத்தின் வெளிச்சம் அதிலிருக்கும். ஆனால் இவ்வகை பொய்யாளர் சில நேரம் அவசியமற்ற விளக்கம் தருவான், சில நேரம் மௌனமாக நின்று விடுவான். இது இரண்டுமே அச்சத்தின் முகமூடி. இவ்வகை பொய்யர்களை கண்டறிய கவனிக்க வேண்டிய செயல்கள் சில உள்ளன. அவை: இவ்வகையினர் பேசுகையில் கண்கள் சற்றே தப்பிக்கும், நேராக பார்ப்பதை தவிர்ப்பான். வாயின் ஓரம் சிறிது வலியுறுத்தல், இயல்பற்ற புன்னகை, நெற்றியில் சிறு வியர்வை அல்லது சுருக்கம் போன்ற செயல்பாடுகள் அவனின் மனக்குழப்பத்திற்கான அடையாளங்கள். இவர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளில் தேவையில்லாத விளக்கங்கள், அதிகமான விவரங்கள், ஒரே விஷயத்தை பலமுறை கூறுதல், வாக்கியங்கள் மாறி மாறி வரும் தொடக்கம், முடிவு எதுவும் பொருந்தாது. இவனின் குரலில் மாற்றம் தென்படும். குரல் திடீரென்று உயர்வது அல்லது தாழ்வது, சில சொற்களில் தயக்கம், இடைநிறுத்தம், நெருடல் போன்றவைகள் தென்படும். மேலும் இவனின் உடல் மொழி சீரற்று செயல்படும். கைகள் அல்லது விரல்கள் நடுங்குவது, திடீர் இயக்கங்கள், முகத்தை தொடுவது, முடியை சரிசெய்வது, மேலும் நிலைகுலைவு, உடல் முன்பின் ஆடுவது போன்றவைகளும் தென்படும். இவனிடம் உளவியல் அடையாளங்களாய் மனதில் பயம் இருக்கும். எனது பொய் வெளிப்பட்டுவிடுமோ என்ற அச்சம். அந்த அச்சமே அவனது முகத்தில் ஒரு நொடிக்கு வெளிப்படும். பொய்யை உணர அவரின் சொற்களில் அல்ல, அவரின் மனத்தின் அதிர்வில் கவனம் கொடுத்தால் போதும். அர்ஜுனா, பொய் முகமூடியுடன் வரும். ஆனால் உண்மைக்கு முகமூடி தேவையில்லை. உண்மையின் ஒளி தானாகவே முகத்தை வெளிச்சமாக்கும். சகுனி சூதாட்டத்தில் பாண்டவர்களை வஞ்சித்தான். அவன் மிக நீண்ட விளக்கங்கள், நியாயத்தின் பெயரில் கொடுத்த விதிகள், அவை எல்லாம் அவனது வஞ்சகத்தின் ஓவியங்கள். அர்ஜுனா, உண்மையைச் சொல்வதற்கு சுருக்கமே போதும், பொய் சொல்வதற்கு புத்திசாலித்தனத்தின் ஆடை தேவைப்படும். நான்காவது தந்திரமாக நாம் அறியவிருப்பது உணர்ச்சி வழி மாயை செய்யும் பொய்யனை பற்றியே. இப்பொய்யாளன் உணர்ச்சியை நாடுவான், உண்மையாளர் நியாயத்தை நாடுவான். பொய் சொல்பவன் உன் மனதை பிடிக்க முயலும், உண்மையாளர் உன் அறிவை விழிக்கச் செய்வான். இப்படிப்பட்ட பொய்யர்களை கண்டறிய சில வழிகள் உள்ளன. அவை: உணர்ச்சி பொய்யாளர் எப்போதும் உன் மனதை கவர முயற்சிப்பான். கண்ணீர், பாசம், கோபம், கதை, இரக்கம் போன்ற உணர்ச்சிகளை பயன்படுத்துவான். அவன் சொற்கள் உன் எண்ணத்தை விட உன் மனதை தாக்க முயலும்.
அர்ஜுனா, உணர்ச்சி எழும்பும் போது புத்தி நிசப்தமாகும் என்பதை நினைவில் கொள். இப்படிப்பட்டவன் நியாயத்தின் திசையில் பேசுகிறாரா என கவனம் கொள்ளல் அவசியம். பொதுவாக உண்மையாளர் சொல்வது தெளிவான காரணங்களுடனும் அமைதியான நடையிலும் இருக்கும். அவன் மன சாந்தத்தால் உன்னை சிந்திக்க வைப்பான், ஒருபோதும் கலங்க வைக்க மாட்டான். ஆனால் உணர்ச்சி பொய்யாளரின் கண்கள் நொடிக்கு நொடி விலகும். தன்னுடைய உணர்ச்சியை மீறி நடிக்க முயற்சிப்பான். அதனால் முகத்தின் வெளிப்பாடும் சொற்களும் பொருந்தாமல் போகும். இவனிடம் இயல்பற்ற சிரிப்பு, திடீர் கை அசைவுகள், தன்னம்பிக்கை காட்டும் அதீத நடிப்பு போன்றவைகளும் தோன்றும். இவன் சொல் நயத்தால் உங்களை கவர முயற்சிப்பான். இவன் நீளமான விளக்கங்கள் கொடுப்பான். தன் சொந்த கதையை மீண்டும் திரும்பச் சொல்வான். உண்மையாளர் குறைந்த சொற்களில் நேராகச் சொல்வார். பொய்யின் சக்தி உணர்ச்சியில் உள்ளது, உண்மையின் சக்தி அறிவில் உள்ளது. கர்ணன் துரியோதனனின் நட்புக்காக உண்மையை மறைத்தான். அவன் உணர்ச்சியால் பந்தத்தை கட்டினான், நியாயத்தால் அல்ல. அதனால் அவனது மனம் எப்போதும் வேதனையால் எரிந்தது. அர்ஜுனா, நினைவில் கொள், மனம் கலங்கும் போது பொய் வெல்லும், மனம் தெளிவாகும் போது உண்மை பிரகாசிக்கும். தற்கால பொய்யாளனைப் பற்றி இத்தந்திரத்தில் அறிந்து கொள்வோம். உண்மை நீண்ட காலத்தில் நிலைக்கும், பொய் தற்காலத்தில் பிரகாசிக்கும். இவன் மாயை பொய்யாளன். அவன் பொய்யை சாந்தமாகச் சொல்ல மாட்டான், அதை அழகாக, கவர்ச்சியாக நம்ப வைக்கும்படி வடிவமைப்பான். அவன் நோக்கம் உண்மையை நிலைநாட்டுவது அல்ல, தற்காலத்தில் பிரகாசித்து புகழ், ஆதரவு அல்லது லாபம் பெறுவது அவ்வளவே. இவன் உன் நம்பிக்கையை வாங்கும் கலைஞன். அவன் நேரடியாக பொய் சொல்ல மாட்டான், அவன் நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளும் வழியில் பேசுவான். அவனின் திறமை இது நிஜம்தான் என்று உன்னை நம்ப வைப்பது. இவனின் பொய் எப்போது பிரகாசிக்கிறது என்றால், ஒரு பொய் உண்மையைப் போல வெளிப்படும். அது மனிதர்களின் உணர்ச்சிகளை தூண்டும், அவசர நம்பிக்கையை உண்டாக்கும் மற்றும் அறிவின் மாயை போல தோன்றும். இச்சூழலில் சில செயல்களில் கவனம் கொள்வதனால் நம் மன தைரியத்தை இழக்காமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். எவ்வாறெனில் இங்கு நிதானம் கொள்ளல் அவசியம். ஏனெனில் பொய் பேசுபவர் எப்போதும் அவசரமாக செயல்படுவார். இப்போதே நம்பு என்றால் சற்றே நிதானம் கொள். ஏனெனில் உண்மை எந்த நேரத்திலும் தாங்கும், அவசரம் தேவைப்படாது. இப்படிப்பட்டவர்களிடம் பொய்யை உடனே கண்டுபிடிக்க முடியாவிட்டாலும் காலம் சென்றபோது முரண்பாடுகள் வெளிப்படும். அதனால் உண்மையை மதிப்பிடும் போது நேரத்தை ஒரு கருவியாக உபயோகியுங்கள். ஏனெனில் இப்படிப்பட்ட பொய்யர்கள் தன்னுடைய பொய்யில்தானே சிக்குவான். எவ்வாறெனில் இவன் தற்கால பிரகாசத்துக்காக பொய் சொல்கிறான், ஆனால் நீண்ட காலத்தில் அவரது பொய்யே அவனை விழுங்கிவிடும். அவன் சொல்வதை நிலைநாட்ட முடியாது. கடைசியாக அவனின் தகவலை நம்பிய பின் உனது மனம் சாந்தமாக இருக்கிறதா அல்லது கலங்குகிறதா?
என்ற சுய பரிசோதனை கொள்ளல் அவசியம். ஆனால் காலம் சென்ற பிறகு உண்மை தன் வேரை வெளிப்படுத்தும். காலம் என்பதே சத்தியத்தின் சோதனைக்கல். அர்ஜுனா, நினைவில் கொள், பொய் தற்காலத்தில் மின்னும் மின்னல் போல் தோன்றும். ஆனால் உண்மை சூரியனாக எழுந்து அனைத்தையும் நிலைநிறுத்தும். பாண்டவர்கள் காட்டில் துன்பப்பட்டார்கள். துரியோதனன் சிம்மாசனத்தில் மகிழ்ந்தான். ஆனால் காலம் வந்து உண்மையை வெளிப்படுத்தியது. தர்மம் எப்போதும் தாமதமான வெற்றியைத் தரும், ஆனால் அதுவே நிரந்தரமானது. அர்ஜுனா, நினைவில் கொள், உடனடி பிரகாசம் காண்பது பொய்யின் அடையாளம், நிலைத்த வெளிச்சம் சத்தியத்தின் அடையாளம். ஆறாம் தந்திரமாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது மின்னல் பொய்யாளன் பற்றியே. இப்படிப்பட்டவன் கையகப்படுத்துவது பிறரை அவசரப்படுத்தி நம்ப வைத்து தன் பொய்யை நிலைநாட்டுவான். இந்த வகையான பொய் என்பது மாயையின் மிக ஆபத்தான வடிவம். அது சத்தியத்தைப் போலவே தோன்றும், ஆனால் நம்மை சிந்திக்க விடாமல் முடிவு செய்யச் செய்துவிடும். இந்த யுத்தியைதான் மனத்தைக் கவரும் மாயா என்பர். யாராவது இப்போதே முடிவு செய்ய வேண்டும், வாய்ப்பு இன்னும் சில நிமிடங்கள் மட்டுமே என்று சொல்கிறார்கள் என்றால் உடனே எச்சரிக்கையாக இருங்கள். சத்தியம் தன்னம்பிக்கையுடன் காத்திருக்கும், பொய் அவசரத்துடன் தப்பிக்கும். இப்பொய்யாளர் சில குறிப்பிட்ட சொற்களை பயன்படுத்துவார். உடனே செய், நாளைக்குள் முடிவு, இப்போதே நம்பு, இல்லையெனில் இழக்கிறாய். இவ்வகை சொற்கள் உன் அறிவைத் தாண்டி உணர்ச்சியை தூண்டும். அதுவே சதி. அவசரப் பொய்யின் சக்தி உணர்ச்சியில் இருக்கிறது. அது பயம், பேராசை அல்லது பாசம் ஆகியவற்றை தூண்டும். அவசரமாக நம்ப வைப்பவர் பெரும்பாலும் முழு தகவல்களை தரமாட்டார். அவர் நேரமில்லை விளக்கத்துக்கு என்பர். அர்ஜுனா, விழித்துக்கொள், உண்மை முழு வெளிப்பாட்டை விரும்பும், பொய் இருளைத் தேடும். இச்சூழலில் நிதானம் கொள்ளல் அவசியம். ஏனெனில் அவர் சொல்வதை கேட்ட பிறகு ஐந்து நிமிட அமைதி எடுத்துக்கொள். நிதானம் மனத்தின் வெளிச்சத்தை ஏற்படுத்தும். அதனால் பொய்யின் நிழல் தெளிவாகத் தெரியும். அதனால் பொய்யனின் நோக்கத்தை கண்டறிய இயலும். எவ்வாறெனில் அவர் அவசரப்படுத்தி நம்ப வைப்பதின் பின்னால் யாரின் நன்மை? உன்னதா? அவர்தானா? உன் நன்மையை விட அவரின் நன்மை பெரிதாக இருந்தால் அது பொய்யின் கருவி. நீ அந்த அவசரத்தில் முடிவு செய்த பின் அம்முடிவால் உன் மனம் சாந்தமானதா அல்லது கலங்கியதா? உண்மை உனக்கு அமைதி தரும், பொய் உனக்கு உடனடி உற்சாகம், பின்னர் பச்சாத்தாபம் தரும். அர்ஜுனா, சத்தியம் அமைதியில் பேசும், பொய் சத்தத்திலும் அவசரத்திலும் தன்னை மறைக்கும். அர்ஜுனா, எச்சூழலிலும் அவசரமாக தீர்ப்பு கூறாதே, சாந்த மனம் கொண்டு கவனத்துடன், முழு கண்காணிப்புடன் கேள், பொய் தானாக உடையும். இப்போது புரிகிறதா அர்ஜுனா? உன் மனம் கலங்கியதால்தான் உன்னால் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய முடியவில்லை என்று. ஆனால் இப்போது உன் மனம் தெளிந்தும் யார் தர்மத்தின் பக்கம், யார் அதர்மத்தின் பக்கம் என்பதை துல்லியமாக அறிந்திருப்பாய். ஏழாம் தந்திரம். இதில் சத்தியத்தின் முகமூடி அணிந்த சதிகாரர் பற்றி அறிந்து கொள்வோம். இவன் தன் நன்மைக்கே சத்தியம் சொல்பவன், உண்மையாளர் அல்ல. இந்த வகையான பொய் மிகச் சிக்கலானது, ஏனெனில் அது உண்மையின் தோற்றத்தில் மறைந்த சதி. அவர் வெளியில் உண்மையைச் சொல்வார், ஆனால் அதன் நோக்கம் சுயநலம். அது பொய்யாகத் தோன்றாது, ஆனால் தர்மத்துக்கு விரோதம். இதை கண்டறிய பெரிய ஞானமும் மனப்பார்வை தெளிவும் விவேகமும் தேவை. இவ்வகை பொய்யாளனின் அடையாளங்கள் வரிசையில் பொதுவாக அவர் கூறும் சத்தியம் அவரது புகழ், நன்மை அல்லது ஆதிக்கத்திற்காக மட்டுமே. அவர் சத்தியத்தை ஒரு கருவி ஆக்குகிறார், அதற்காக வாழ்வதில்லை. அவர் கூறுவது உண்மைதான், ஆனால் அது யாரையாவது காயப்படுத்தி, நியாயத்தை மீறி அல்லது தர்மத்தை தகர்க்கும் போது அது இனி சத்தியமில்லை, அது பொய்யின் கருவி. அவர் உண்மையின் ஒரு பக்கத்தை மட்டுமே காட்டுவார், அவருக்கு பொருத்தமான பகுதியை மட்டும். முழு உண்மை கூறினால் அவரது நன்மை போய்விடும் என்பதால் அவர் அதை தேர்ந்தெடுத்து உண்மை ஆக்குகிறார். அவர் சத்தியத்தை பயன்படுத்தி தனது பொய்யை அழகாக்குகிறார். அதனால் அவரை அழகான பொய்யாளர் அல்லது தர்ம வேடம் பூண்ட சதிகாரர் என்று சொல்லலாம். அர்ஜுனா, யார் தன் நலனுக்காக சத்தியத்தைச் சொல்கிறாரோ அவன் சத்தியத்தை விற்றவன். சத்தியம் தன்னலமில்லாதவன் நாவில்தான் ஒளிரும். விதுரன் ராஜ்ய நலனுக்காக உண்மையை பேசினான். சகுனி தன் நலனுக்காக உண்மை போல தோன்றும் சதியை பேசினான். இருவரும் உண்மை பேசினர், ஆனால் நோக்கம் வேறு. உண்மையின் தூய்மையை அளவிடுவது சொல் அல்ல, நோக்கம்தான். உண்மை எப்போதும் சுலபம், நேர்மை, தெளிவு. பொய் வளைந்து செல்லும், சிக்கலாக இருக்கும். பீஷ்மர் எப்போதும் நேராக சத்தியத்தை பேசினார். அவரது சொற்கள் குறைவாக இருந்தாலும் சக்தி மிக்கவையாக இருந்தது. ஆனால் சகுனி வளைந்த வாதங்களால் எல்லாரையும் குழப்பினான். எளிமையிலே சத்தியம் இருக்கிறது, சிக்கலிலே பொய் மறைந்திருக்கிறது. அர்ஜுனா, உண்மை வெளிச்சம் போல் பொய்யின் இருளை கிழிக்கும். ஆனால் அந்த வெளிச்சம் உன் உள்ளத்தில் ஏற்றப்பட வேண்டும். உண்மையை அறிதல் ஒரு கலை அல்ல, அது ஒரு யோக முறை. அர்ஜுனா, உண்மையை புலப்படுத்தும் கண்கள் உன்னுள் பிறக்கட்டும். அதுவே விவேக ஞானம் எனும் ஆயுதம். அர்ஜுனன் கண்ணில் கண்ணீர் மல்கக் கூறுகிறான், மாதவா, நான் வில்லால் போராடுவேன், ஆனால் இப்போது நான் அறிவால் பொய்யை வெல்ல கற்றுக்கொண்டேன். அதுவே உண்மையான வெற்றி, அர்ஜுனா.